ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 22 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,630. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,630. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 93,040. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 93,040. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,16,300. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,16,300. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,63,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,63,000. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,688. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,688. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,01,504. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,01,504. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,26,880. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,26,880. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,68,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,68,800. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க வெள்ளியோட 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,700. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,700. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 77,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 77,600. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 97,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 97,000. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,70,000. நேற்றுக்கு 9,70,000. இது வந்து 18 கேரட்டோட விலை. இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வெள்ளியோட விலை 1 கிராம் பார்த்தீங்கன்னா 172 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 172 ரூபா. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1376. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1376. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1720. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1720. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 17,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 17,200. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,72,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,72,000. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்து கேட்குங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.